நடிகர் Vijay தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் 10, 12 வகுப்பு மாணவர்களுக்கு பாராட்டி பரிசளிக்கும் நிகழ்ச்சியை தமிழகம் முழுவதும் நடத்தி வந்தாங்க. சமீபத்தில் மாமல்லபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் Vijay மாணவிகளை நேரில் சந்தித்து பரிசளித்து வாழ்த்தினாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியை விமர்சித்து சர்ச்சையில் சிக்கியுள்ளாங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன். மாணவிகள் Vijayயுடன் புகைப்படம் எடுத்ததை கண்டித்து 2 கிராம் தங்கத்துக்காக கூத்தாடியை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க வைக்கிறாங்க என ஆபாசமாக பேசியதாக புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் பேரில் தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டு அந்த புகார் விசாரணைக்கு ஏற்கப்பட்டுள்ள நிலையில் வேல்முருகன் மீது POCSO சட்டத்தில் வழக்கு போடப்பட வாய்ப்பாக இருக்கு அப்படிங்கிறது தகவல் வெளியாயிருக்கு. வேல்முருகனின் பேச்சு பெற்றோர்களிடையே கடும் எதிர்வினையை உருவாக்கியிருக்கு. மேலும் தமிழகம் முழுவதும் போலீசில் புகார் அளிக்கப்பட்டு திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது இவருடைய எம்எல்ஏ பதவிக்கே சிக்கலை உருவாக்குமா விரைவில் தெரியும்.
அதில் நான் பேசாத செய்தியை Vijay எங்கேயாவது இளம்பெண்களை கட்டிப்பிடிச்சி முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்லை அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துக்கிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? அப்படி சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீங்க? எத்தனை தொலைக்காட்சி விவாதங்களை சினிமாக்காரங்களை போய் பெண்கள், இளம் பெண்கள் குடும்பத்தோட மாற்றான் மனைவி கணவன் முன்னே போய் தொலைக்காட்சியில் நேரடியாக என்கிட்ட சாட்சி இருக்குது, சொல்லுது, ஒரே ஒரு முறை உங்களை நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டுமா அப்படின்று இளம் பெண்கள் கேட்ட ஆடியோ வீடியோக்கள் இருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு பிக் பாஸில் ஒரு நிகழ்ச்சியில் மிக கேவலமான காட்சி அமைப்பு இருந்துச்சு. நான் உடனடியாக பத்திரிகையாளரை சந்தித்து இனி அது போன்ற காட்சிகள் இடம்பெற்றால் அதை தடுத்து நிறுத்துவேன், அதை முற்றுகையிடுவேன் என்று நான் அறிவித்தேன். அதுமாதிரி திரு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தபோது மிக கடுமையாக 15 வயதில் நான் கண்டித்து பேசியிருக்கிறேன். அதை என்னுடைய செல்லில் ஆவணருக்கு காட்டுறேன். ஆக ஏதோ இன்றைக்கு தான் நீங்கள் வேணுமா இன்றைக்கு திரு Vijayக்கு ரசிகர்களாக வந்திருக்கலாம். என்னுடைய கண்டிப்பு என்பதும் என்னுடைய மக்களுக்கான போராட்டம் என்பதும் சுமார் 40லிருந்து 45 ஆண்டு காலம். ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பேச வேண்டும். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பேசுவது போல், எல்லா அரசியல் கட்சியினரையும் விமர்சனிப்பது போல் எங்கள் கட்சி தோழர்களை, எங்கள் தொண்டர்களை நேற்றுக்கு பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான்கள், தமிழ்நாட்டுடைய அரசியல் வாழ்வு வரலாறு தெரியாதவர்கள் பேச திரு Vijay அவர்கள் அனுமதிக்கக்கூடாது. நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் நான் பேசுகிறேன். உங்களுக்கு என் பேச்சின் மீது எதிர்ப்பு இருந்தால், ஆட்சேபனை இருந்தால் இதே போன்று ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து வேல்முருகன் இப்படி அவதூறான கருத்துக்களை பேசியிருக்கிறார், தவறான கருத்தை பேசியிருக்கிறார் என்று திரு Vijay அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி கேள்வி கேளுங்கள். நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறேன். ஆனால் அதை விட்டுட்டு அஞ்சாங்குஞ்சான்களை விட்டு பேச வைப்பது, வீடியோ போட வைப்பது, ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் எழுத வைப்பது, இதெல்லாம் வளர்ந்து வருகின்ற திரு நண்பர் Vijay அவர்களுக்கு அழகல்ல. இதை உடனே Vijay அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் தொலைக்காட்சியிலே அமர்ந்து கொண்டு பேசுவது, என்னை பிடிக்காத அரசியல் கட்சியினுடைய துணையோடு சேர்ந்து கொண்டு யூடியூப்பில் பேட்டி கொடுக்க வைப்பது, இதெல்லாம் தமிழர் நாகரிக அரசியலுக்கு அழகல்ல என்பதை நடிகர் Vijay அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.